ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கிராமத்து தோழி. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். சிம்பிளான ஒரு தேங்காய் சாதம் செய்ய போகிறேன். வாணல் வச்சு ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு 1.5 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1.5 ஸ்பூன், காஞ்ச மிளகாய் ஒரு 3 மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா செவந்து வந்ததும் துருவி வச்சிருக்க தேங்காய் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம சாதம் கிளறோமோ அந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிதமான தீயிலே ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் வேணும்னா முதல்ல நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கலந்து கலந்து விட்டுக்கலாம். பரவாயில்ல, கலந்து விட்டாச்சு. சூப்பரான சுவையில் தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சாச்சு. இதில் முந்திரி பருப்பு, வேர்க்கடலாம் சேர்க்கறது சேர்க்காது உங்கள் விருப்பம். இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இது கூட சாப்பிட தேங்காய் துவையல், டேஸ்டியான தேங்காய் சாதமும் சூப்பரான தேங்காய் துவையலும் ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளான ஒரு சாப்பாடு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.